ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா த thirteenth guest. ஆமாங்க, இந்த கதை ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் கதை. இப்போது இந்த கதையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கதையோட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேருக்கு ஒரு இன்விடேஷன் போய் சேருது. அது என்ன இன்விடேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டின்னர் சாப்பிட்றதுக்கான இன்விடேஷன். அந்த டின்னர் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோட்டை மாதிரி இருக்கிற ஒரு வீட்டில் தான் நடைபெறுது. அந்த பங்களாவுக்கு அந்த இன்விடேஷன் கிடச்ச எல்லாருமே வராங்க. அவங்கெல்லாம் சாதாரணமானவங்க கிடையாதுங்க. தொழில், அதாவது பிஸ்னஸ் சொல்லப்படுற அந்த இண்டஸ்ட்ரியல்லே மிகப்பெரிய முக்கிய புள்ளிகளாக இருக்கிற அந்த பன்னெண்டு நபர்கள் தான் அந்த கோட்டைக்கு அன்னைக்கு ராத்திரி இடியும் மின்னலும் கூடிய அந்த நேரத்தில் அவங்க வந்து சேர்றாங்க. இப்படி இவங்க வந்து இங்கே இருக்கிறதுக்கான காரணம் இந்த கோட்டையில ஒரு வாரிசான மித்ரான்னு ஒரு பொண்ணோட அழைப்பிதழ்னால தான் இவங்க எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. இந்த மித்ரா ஏன் இவங்க எல்லாரும் இங்கே கூப்பிட்டுருக்கா, இது என்னதுக்கான காரணம் அப்படின்றதெல்லாம் வர வர காட்சிகள்ல நம்ம பார்ப்போம். அப்போ மித்ரா ஒருத்தர் கூட பேசிட்டு இருக்கா. அவர் தான் டாக்டர் ஆரியன். அவர் மித்ராவோட ஃபேமிலி டாக்டர். அவர் மித்ரா கிட்ட சொல்றாரு, நடக்கிறதெல்லாம் சரியா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு மித்ராவும், ஆ, என்னோட நெருக்கமான நண்பரான விக்ரம் போதுமான சாட்சிகளோட இங்க வந்து கூடிய சீக்கிரத்துல சேர்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஐடியாவும் நம்மளுக்கு கிடையாது. ஆனா கூடிய சீக்கிரத்துல நம்மளுக்கு அது புரிய வரும். இப்போ மேஜையில உணவுகள் பிரம்மாண்டமா தயாராகப்பட்டிருக்கு. அந்த மேஜையில இவங்க குறிப்பிட்ட அழைச்சு அந்த பன்னெண்டு நபர்களும் அங்க அமர்ந்திருக்காங்க. அதே நேரத்துல அந்த இடத்துக்கு விக்ரம் வந்து சேர்றான். இப்படி அவங்கவங்க அவங்கவங்க மேஜையில உட்காந்து பேச்ச தொடங்கும் போதுதான் அங்க எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு எல்லாமே ஒரு நொடிக்கு அணைஞ்சி எரியுது. இது என்னடா மாயம், விளக்குகள்லாம் ஏன் அணைஞ்சு எரியுது அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறதுக்குள்ளேயே அந்த எரிஞ்ச விளக்கு அங்க வர காற்றுல வீசும்போது கதவுகளிலிருந்து பார்த்தா அங்க ஒரு நபர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன, யார் இந்த நபர் அப்படின்னு சற்று அவங்க யோசிக்கிறதுக்குள்ளேயே அவங்க போட்ட அந்த பன்னெண்டு இருக்கையிலிருந்து பதிமூணாவது ஒரு இருக்கையா அங்க ஒண்ணு இருக்கு. அந்த இருக்கையில கருப்பு நிறமும் கருப்பு கோட் ஷூட்டும் போட்டிருந்த ஒரு மனிதர் மாஸ்க் அணிஞ்சு அங்க உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு சிலையாட்டம். இதை பார்த்த அந்த பன்னெண்டு நபர்களுடன் உள்பட மித்ரா, விக்ரம், ஆரியன் இவங்க எல்லாருக்குமே ஒரு குழப்பம், ஒரு நடுக்கம். யார் இவன், இவன் எப்படி இங்க வந்தான் அப்படின்ற கேள்விதான் அங்க இருக்கிறவங்க எல்லார் மனசுலயுமே இருந்துச்சு. விக்ரமும் அந்த பதிமூணாவது நபரை பார்த்து, இங்க இருக்கிற இவ்வளவு பலத்த பாதுகாப்பை மீறி நீ எப்படி இந்த கோட்டைக்குள்ள வந்த அப்படின்ற கேள்விய விக்ரம் கேட்க, அதுக்கு அந்த நபர், நான் இங்கிருந்து வந்தேன் எங்கிருந்து வந்தேன்ற கேள்வி இப்ப முக்கியம் இல்லை, நான் எப்பவுமே இங்கதான் இருக்கேன், அது உங்களுக்கு தான் தெரியல அப்படின்னு சொல்றாரு. விக்ரம்கோ என்ன நடக்குதுன்னே புரியல. அப்போ அந்த நபர் மேற்கொண்டு எதையும் பேசாம அவன் அவனோட கோட்ல இருந்து ஒரு வாட்சை எடுத்து டைனிங் டேபிள் மேல வைக்கிறான். அந்த வாட்ச் ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது ஓசையை எழுப்ப எழுப்ப அந்த பன்னெண்டு நபர்கள்ல இருந்து ஒவ்வொரு நபரா ஏதோ ஒரு மர்மமான முறையில காணாம மறைஞ்சு போறாங்க. இது என்னடா இது அப்படின்னு ஒன்றும் புரியாத நேரத்துல இருக்கும்போதுதான் அந்த பதிமூணாவது நபர் சொல்றான், இங்க பாவப்பட்டவங்களுக்கு ஒரு இருக்கையும் பாவம் செஞ்சவங்களுக்கு ஒரு இருக்கையும் அமர்ந்திருக்கு. ஆனா நடக்கிறது எல்லாம் என் திட்டத்துக்கு கீழே தான் நடக்குது. இப்பவும் நான் சொல்றேன், இங்க இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இந்த மர்மத்துக்கான முடிச்ச அவுத்துட்டீங்கன்னா இந்த மர்மம் தானாவே விலகிடும் அப்படின்னு சொல்றான். இப்பதான் விக்ரம் கூர்ந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஆமாங்க, விக்ரம் ஒரு டிடெக்டிவ், அவருக்கு இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம். அப்ப யோசிக்கும் போதுதான் அந்த மாளிகையை சுற்றி முற்றியும் பாக்குறான். அந்த மாளிகையில ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்குன்றது அவனுக்கு புரியுது. அதை தேடுறதுக்காக அவன் அங்கிருந்து புறப்பட்டு மாளிகை முழுக்க தேடும் போதுதான் அங்க ஒரு சில புகைப்படங்கள் அவனுக்கு கிடைக்குது. அதுல அவனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உற்று நோக்கி கவனிச்சு நேரா மித்ராயிட வந்த விக்ரம், இங்க பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது மித்ரா அப்படின்னு கேட்கும் போதுதான் மித்ரா சொல்றா, ஆ அது நாங்க செஞ்ச ஒரு தப்பு தான், நாங்க அன்னைக்கு அப்படி செஞ்சிருக்க கூடாது, அதுக்கு நான் மனசார மன்னிப்பு கேட்கிறேன், அதுவா இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றா. பாக்குற நம்மளுக்கும் குழப்பமா தான் இருக்கு. இப்போதான் விக்ரம் எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுன்னு கேட்கறதுனால மித்ரா சொல்றா, பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க விளையாட்ட செஞ்ச ஒரு காரியம் இவ்வளவு பெரிய விபரீதமா மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல விக்ரம். உண்மை அதான், நாங்க எல்லாரும் விளையாட்டுட்டு இருக்கும் போது கை தவறி அங்க இருக்கிற கேண்டில் விழுந்து இங்க இருக்கிற துணியில பட்டு இந்த வீடே மொத்தமா பத்தி எரிய ஆரம்பிச்சது. அப்ப எங்களோட விளையாடிட்டு இருந்த இந்த மாளிகையில வேலை பார்த்த ஒரு வேலையாளன் மகன் ஒரு அலமாரிக்குள்ள மாட்டிக்கிட்டான். இன்னும் சொல்லப்போனா அவன் மாட்டல, அவனை நாங்க தான் அந்த அலமாரிக்குள்ள வச்சு பூட்டணும். அப்போ எங்களுக்கு தெரியாது இப்போ ஒரு விபரீதம் நடக்க போகுதுன்றதே. ஆனா அவன் அங்க இருக்கான்றது கூட எங்களால சொல்ல முடியல. ஏன்னா அப்ப நாங்களும் சின்ன குழந்தைங்க தான். நெருப்பு ஃபுல்லா பரவுனதுனால நாங்க பயந்துட்டு இருக்கிற நேரத்துல இங்க இருக்கிற பெரியவங்க எங்களை காப்பாத்திட்டாங்க. ஆனா அவனை காப்பாத்த கூட அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவன் அங்க மாட்டிட்டு இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இப்ப அவன் தான் பழிவாங்க இங்க வந்திருக்கான் அப்படின்றத மித்ரா சொல்றான். இந்த உண்மையை கேட்ட உடனே விக்ரம் நேரா அந்த டைனிங் டேபிள் கிட்ட வந்து, நீ அந்த பதிமூணாவது விருந்தினராகிய நீ அந்த சின்ன பையன் தானே, வேலையாளோட பையன் தானே அப்படின்னு சொல்லும் போது அந்த வேலையாளோட பையனா இருக்கிற அந்த மாஸ்க் அணிஞ்ச அந்த நபர் மாஸ்கை விளக்குறாங்க. பார்த்தா அதுல முகமே இல்லை, வெறும் கண்ணாடி தான் இருக்கு. அந்த கண்ணாடியில மித்ராவோட பயந்த ரிஃப்ளெக்ஷன் தான் இருக்கு.
இதை பார்க்கும்போது இன்னும் குழப்பமா இருக்கு. அப்போ அந்த மாளிகையே பத்தி எரிய ஆரம்பிக்குது. இதை பார்த்த விக்ரம் எப்படியோ மித்ராவை அங்கிருந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு வர பார்க்கறான். ஆனா அந்த மித்ரான்ற உருவம் அங்கேயே தான் நிக்கிறா. இப்பதாங்க கதையில ஒரு ட்விஸ்டே. அங்க அந்த பத்தாவது நபரா சாரி பதிமூணாவது நபரா இருக்கிறதே நம்ம மித்ரா தான். எஸ், அவ இந்த விஷயத்தினால சைக்கலாஜிக்கலா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. அவளால அவ சின்ன வயசுல நடந்த தவறுல இருந்து மீண்டு வெளியே வர முடியாத காரணத்தினால அடிக்கடி இப்படி ஒரு உணவு ரெடி பண்ணி இங்க அவளே வந்து அவளே பன்னெண்டு விருதர்களை விருந்து விருந்தினர்களை நினைச்சு தன்னைத்தானே அவ ஒரு பதிமூணாவது நபராகவும் நினைச்சு மித்ராவாவும் நினைச்சு அவளுக்குள்ளேயே ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கா. இந்த ஒரு சில நாட்களா தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதை கவனிச்ச விக்ரம் எப்படியாச்சும் மித்ராவை இதுல இருந்து வெளிக்கொண்டு வரணுன்ற காரணத்துக்காக தான் இந்த டின்னர்லையாச்சும் மித்ராக்கு உண்மையை சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறான். அந்த முயற்சி கடைசியில வெற்றியை பெறவும் செய்யுது. மித்ராக்கு புரியுது, நம்ம சின்ன வயசுல செஞ்ச தவறு, இந்த குற்ற உணர்ச்சி தான் நம்மளை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்ட மித்ராவும் விக்ரம் சொன்னபடி கேட்டுட்டு ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டரை போய் பார்த்துட்டு அவளை குணம் செய்யணுன்றதை முடிவு செஞ்சு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு போது அவ அவளோட புத்தியில இது உறக்க சொல்லி அங்கிருந்து நினைவுக்கு திரும்புறா. திரும்புற அவங்க ரெண்டு பேருமே அந்த தீயிட்ட பில்டிங்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு வெளியில வராங்க. அது ஒரு பகல் நேரமா மாறுது. அந்த பகல் நேரத்துல தூரத்துல விக்ரம் மித்ரா கையை புடிச்சு முன்னோக்கி கூட்டி செல்ல பின்னாடி அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற தீயில இருந்து அந்த பில்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா நெருப்புல இருந்து அடங்கி இடிஞ்சு கீழே விழுது. அப்படியே கீழே பார்த்தா அந்த மாஸ்கும் அங்கேயே விழுது. இதுல இருந்து நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது மித்ரா அவ சைக்கலாஜிக்கலா டிஸ்டர்ப் ஆயிருக்கான்றது. ஆனா இந்த கதையிலே விக்ரம்க்கு இது எப்படி தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? அப்பதான் நம்மளுக்கு சொல்றாங்க, விக்ரம் டிடெக்டிவ் மட்டும் கிடையாது, அவர் அதுக்கு முன்னாடி போலீஸ்ல ஒரு சிசிடிவி செக் பண்ற போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்குற போலீஸ் ஆஃபீஸராக தான் இருந்திருக்காரு. அப்படிதான் மித்ராவை காதல் பண் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு மித்ரா கிட்ட இருந்து ஏதோ ஒரு செயல்கள் விசித்திரமாவும் வித்தியாசமாவும் தெரிஞ்சிருக்கு. அது தெரிஞ்சதுனால தான் அவரு மித்ராவோட ஃபாலோ பண்ணி அவ என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் செய்யறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சிசிடிவி இன்சர்ட் பண்றாரு மித்ராவோட பெர்மிஷனோட. அப்படிதான் மித்ராவோட இந்த பழைய வீட்டுக்கும் சிசிடிவி கேமரா இன்சர்ட் பண்ணியிருப்பாரு. அப்படி ஏதோ ஒரு நாள் அவர் இன்சர்ட் பண்ண போய் அவரோட கூட பார்க்குற ஒரு வேலையாளி பெண்மணி கிட்ட என்ன நடக்குதுன்னு செக் பண்ண சொல்லும் போது தான் அந்த பெண்மணி விக்ரம்க்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் தான் மித்ரா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லவும் தான் அதை செக் பண்ணி பார்க்குற விக்ரம்க்கு புரியுது, மித்ரா தான் செஞ்ச குற்ற உணர்ச்சியிலேருந்து மீள முடியாம தன்னைத்தானே வருத்திக்கிறதுக்காக அந்த சிறுவன் ஃபியூச்சர்ல ஒரு மாஸ்க் மேனாவும் வந்து தன்னை இப்படி ஒரு வேட்டையாட போறான் அப்படின்ற மாதிரி ஒரு கனவை அவ உருவாக்கி அதுல அவ நாள்தோறும் தவறாம இப்படி ஒரு நாடகத்தை உருவாக்கி அவளை அவளை காயப்படுத்திக்கிறா. இதை அவ குற்ற உணர்ச்சியிலேருந்து அவளை வெளியில கொண்டு வர்றதுக்கான ஒரு வழிமுறையா அவ கையாண்டிருக்கான்றது விக்ரம்க்கு புரியுது. இப்பதான் நம்மளுக்கும் அதை காட்டுறாங்க. அதனால உண்மை என்னன்றது நம்மளுக்கும் புரிஞ்சுது. இதோட இந்த கதை முடியுது. இப்படிதான் விக்ரம் அவ காதலிச்ச பொண்ணான மித்ராவை சைக்கலாஜிக்கலா டிஸ்டர்ப் ஆயிருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சும் கைவிடாம அவன் காதலுக்காக நின்று மித்ராக்காக அவளோட சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமோட அவனும் சேர்ந்து போராடி கடைசியில் அவன் காதலை அவன் ஜெயிக்க வச்சதோடு மட்டும் இல்லாம மித்ராவையும் அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியில கொண்டு வந்திருக்கான். இப்போ மறுபடியும் நம்ம பார்க்குற காட்சி இதுதான். அவன் அவன் காதலியை கைவிடாம காதலியும் ஜெயிச்சு காதலியை அந்த கொடூரமான சைக்கலாஜிக்கல் நோயிலிருந்து தப்பிக்க வச்சு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போற சந்தோஷமான ஒரு தொடக்கத்தை தான் இப்ப நம்ம இங்க பார்க்குறோம். இதுதான் கதையோட முடிவு. மீண்டும் நான் உங்களை அடுத்த கதைக்களத்துடன் சந்திக்கிறேன். டாடா, பாய்.